Hi students, welcome to Muppadai Defence Academy. RRB Group Dக்கான date வந்திருந்தது. அதற்காக நம்ம ஒரு ஃபுல் டெஸ்ட் பேட்ச் லான்ச் பண்ணியிருந்தோம், ஃபாஸ்ட் ட்ராக் டெஸ்ட் பேட்ச். அதோடைய அட்மிஷனை வந்து நாங்கள் இன்னும் 2 நாட்கள் வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி, ஓகேங்களா? Actually limited number of admission நம்ம ஓப்பன் பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி நான் ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணும்போது சொல்லியிருந்தேன். அதில் கிட்டத்தட்ட ஒரு 200 மெம்பர்ஸ் அட்மிஷன் வரைக்கும் வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் நம்ம லிமிட்டட் தான் வச்சிருக்கிறோம். அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த 2 நாட்குள்ள யாரெல்லாம் நான் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு டெஸ்ட் பேட்ச் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் நீங்க படிச்சீங்களோ படிக்கலையோ, லாஸ்ட் கடைசி நேரத்துல ஒரு 15 ஃபுல் டெஸ்ட்ங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இந்த டெஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணீங்கனாலே ஓரளவுக்கு நீங்க அதை டச் பண்ணக்கூடிய மார்க்கை நீங்க எடுத்துடலாம். சரிங்களா? ரைட். இப்போ இந்த டெஸ்ட் பேட்ச் இன்னும் டீட்டெயில் யாராவது தெரியாம இருந்தீங்கன்னா வீடியோ பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி தெரியும்னா கீழே பர்ச்சேஸ் லிங்க் இருக்கு, பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் அதே மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் ஃபுல் டெஸ்டோடைய கொஸ்டின்ஸை எந்த அளவுக்கு தரமா இருக்குங்கிறத காமிக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ஃபுல் டெஸ்டோடைய கொஸ்டினையும் நான் கீழே லிங்க்ல வந்து பின் பண்ணியிருந்தேன். அதையும் டவுன்லோடு பண்ணி பார்த்துக்கோங்க வேணும்னா. சரிங்களா? ரைட். இப்போ RRB Group Dக்கான இது டெஸ்ட் பேட்ச் தான், ஓகேங்களா? ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா 15 ஃபுல் டெஸ்ட் இருக்குது. ஆக்சுவலா சிபிடி வடிவத்தை ரெடி பண்ணியிருக்கோம், அது ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? அசலா உங்களுக்கு நீங்க சிஸ்டத்துல போட்டு எழுதுனீங்கனாலும் சரி, இது வந்து நம்ம ஆப்ல தான் எழுத முடியும், நீங்க மொபைல்ல எழுதலாம், ஓகேங்களா? சிபிடி வடிவத்தில் இருக்கும், ஓகேங்களா? இதோடைய பிரைஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 199, 15 டெஸ்ட்டுக்கு 199 ஒரு அஃபோர்டபுளான காஸ்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் ஏதும் ஏதாவது டீட்டெயில் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 7200400395 or 398 நம்பருக்கு நீங்க என்ன பண்ணிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இது எப்படி நடக்கும்? அசல் pattern science 25 question, maths 25 question, reasoning 30 question, current affairs and general awareness 20 question, மொத்தம் 100 கொஸ்டின். நெகட்டிவ் மார்க் இருக்குது, ஓகே. நம்ம ஆப்ல தான் நடைபெறும். ஆப்போட லிங்க் கொடுத்துருக்கேன் கீழே. ஆப் மூலமா தான் நீங்க முப்படை ஆப் மூலமா தான் நீங்க அட்மிஷன் போடணும். சரிங்களா? டேட் பாத்துக்கோங்க. ஆல்ரெடி டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகி போயிடுச்சு தான் இருக்குது, ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 4 டெஸ்ட் முடிஞ்சிட்டு பாருங்க, ஓகேங்களா? 3 டெஸ்ட் வரைக்கும் முடிஞ்சிட்டு 4 டெஸ்ட் வரப்போகுது, ஓகேங்களா? அதனாலதான் நம்ம அட்மிஷன் வந்து இதோட ஸ்டாப் பண்ணிட்டு அடுத்து இருக்கக்கூடிய ஃபுல் டெஸ்ட்டை நல்லபடியா எழுதிக்கோங்க. நீங்க இப்போ அட்மிஷன் போட்டீங்கன்னா கூட ரிமைனிங் இருக்கக்கூடிய ஃபுல் டெஸ்ட் நீங்க வந்து எழுதிக்கலாம், ஓகேங்களா? ரைட்டா? இதுதான் டெஸ்ட்டுக்குரிய டேட்டு. உங்களுக்கு நவம்பர் மந்த்து யாருக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் டேட்ல இருந்து ஆரம்பிக்கிறதோ அவங்களுக்கு முன்னாடியே. சரி, எனக்கு கொஞ்சம் தள்ளி தான் இருக்குன்னா நீங்க டெஸ்ட்டை லிபரலா கொஞ்சம் தள்ளி தள்ளி எழுதிக்கோங்க. ஆனா இந்த டேட்டுக்கு கரெக்டா கொஸ்டின் அப்லோட் ஆயிரும் ஆப்ல, ஓகேங்களா? ரைட். இப்போ நான் முப்படை அந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டினை வந்து காமிச்சிடுறேன், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து அந்த முதல் டெஸ்ட்டுக்கான கொஸ்டினை உங்களுக்கு நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன். அதையும் PDF கீழே கொடுத்துருக்கேன். எந்த அளவுக்கு தரமா இருக்கிறது, இது ஃப்ரீ தான், ஓகேங்களா? எல்லாருக்குமே நம்ம கொடுத்துருந்தோம், ஓகேங்களா? முதல் ஃபுல் டெஸ்ட் வந்து நம்ம இங்க எழுதி பாக்குறதுக்காக நம்ம கொடுத்துருக்கோம், கீழே கொடுத்துருக்கோம். எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது குவாலிட்டியா இருக்கிறது நீங்க பாத்துக்கிறதுக்காக டெஸ்ட் பண்றதுக்காக நம்மளே கொடுத்துடுறோம், ஓகேங்களா? சயின்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீசனிங், மேக்ஸ் எல்லாமே மிக்ஸ்டாக தான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் மற்றும் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? நல்லபடியாக டெஸ்ட் எழுதுங்க. திருப்பியும் சொல்றேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் தேர்வுகள்ல நம்ம தமிழ்நாடு மாணவர்கள் அதிகமாக பங்களிப்பு இல்லை, அதை ஏற்படுத்தணும். அதுக்காக தான் நம்ம இதை பண்றோம். ஓகேங்களா? ரைட். வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கும் பட்சத்தில் கமெண்ட்ல மெசேஜ் கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரீப்ளை பண்றேன். ஓகேங்களா? Thank you.